ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். செல்லப்பாண்டி தாமரையை கடத்தி எப்படியாவது தாமரை வாயாலேயே உண்மையை வர வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. செல்லப்பாண்டியும் வசந்தியும் சேர்ந்து ஒரு அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்திருப்பாங்க. அந்த அம்மாவுடைய தம்பி தான் பார்த்தா ஆறுமுகம். அந்த அம்மாவை பாக்குறதுக்காண்டி ஆஸ்பத்திரிக்கு பார்த்தா ஆறுமுகம் வராரு. எக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கல, இல்லடா அடிக்கடி மயக்க வருதுன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேல, அன்னைக்கு ஒரு தடவை தான் மயக்க போட்டு விழுந்துட்டேன். ஒரு பிள்ளை எனக்கு தான் உயிர் கொடுத்துச்சு, ரெண்டாவது தடவை மயக்க போட்டு விழுந்துட்டேன். இப்ப அந்த பிள்ளையோடைய அம்மா அப்பா தான் எனக்கு உயிர் கொடுத்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. எனக்கு இப்படி அடிக்கடி மயக்க வர்றதுனால டாக்டர் செக் பண்ணி அதுக்கான மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் அப்பதான் பார்த்து ஆறுமுகம் சொல்றாரு, யாருக்கு அவங்க, எனக்கு அவங்கள காமிக்கிறியா, அவங்கள பார்த்து நான் ஒரு தடவையாவது நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், கண்டிப்பா காட்டுறேன்டா, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வெளியே போயிருக்காங்க, இப்ப வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டியும் வசந்தியும் ஆஸ்பத்திரிக்குள்ள வராங்க. அவங்கள பார்த்ததும் ஆறுமுகம் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் யோசிக்கிறாரு. சரி யாரா வேணா இருந்துட்டு போகுது, ஐயா ரொம்ப நன்றியா, இவங்க தான் என் அக்கா, என் அக்காவை நல்ல நேரத்துக்கு கொண்டாந்து ஆஸ்பத்திரியில சேர்த்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் என்னப்பா விடுப்பா விடுப்பா, ரோட்ல போய்கிட்டு இருந்தோம், அந்த அம்மா மயக்கப்பட்டு விழுந்துருச்சு, நம்ம ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது முன்ன பின்னவங்களுக்கு ஏதாவது உதவினா செய்யறது கடமை தானையா, இதனால என்ன இருக்கு, இது ஒரு மனிதாபிமானம் தானே அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி பேசிக்கிட்டு இருக்காரு. சரிதா நீ உடம்ப பாத்துக்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வசந்தியும் பார்த்தா அங்கிருந்து கிளம்பிறாங்க. அப்பதான் பார்த்தா வசந்திக்கு தமிழ்கிட்ட இருந்து போனும் வருது. தமிழ் அழுதுகிட்டே பேசவும், அடியே தமிழ் ஏண்டி அழுகுற, என்ன நடந்துச்சுடி, என்னடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும்போது, நீ எதுவும் சொல்ல வேணாம், நீ மலர்கிட்ட போன் கொடு, நீ அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட பார்த்தா வசந்தி பேசுறாங்க. அப்பதான் பார்த்தா வசந்தி கிட்ட மலர் நடந்த விவரம் எல்லாத்தையும் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா வசந்திக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. நீ போனை வைத்தா, நாங்க எதா இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி பார்த்தா நடந்த விவரம் எல்லாத்தையும் செல்லப்பாண்டி கிட்ட சொல்லவும் செல்லப்பாண்டிக்கு வசந்திக்கும் பயங்கரமா கோவம் வருது. என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பெத்த பிள்ளைக்கு என்ன கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, நம்ம பிள்ளைய வீட்டுல இருந்து ஒதுக்கி ஒரு கொட்டையில தங்க வச்சிருந்தாங்க, அதை கூட ஏத்துக்கிட்டோம், ஏதோ நம்ம பிள்ளை மேல தப்பு இருக்குன்னு. இப்ப என்னமோ நம்மளுடைய மருமகனுக்கு அதுவும் நம்ம பிள்ளையோடைய சம்மதம் இல்லாம நம்ம பிள்ளை கள்ளு குத்து மாதிரி உயிரோட இருக்கும்போது ரெண்டாம் தரமா அந்த வீட்டுல இருக்கிற தாமரையை கட்டி வைக்க பாக்குறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு திரியிறாங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க, என் பிள்ளைய கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, நம்ம போய் இதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்க, இதை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாது, நம்ம காசு பணம் இல்லாதவங்க தான், ஆனா மான மரியாதைலாம் காத்துல போகணும்னு விட்டவங்க கிடையாது. அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்ம மருமையனை அவங்க கைவசம் வளைச்சு போடலான்னு பாக்குறாங்க.
இதை நம்ம விட்டுறக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொன்னதும் அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி, நீ சொல்றது கரெக்டு தான் வசந்தி, இதுக்கு நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி பார்த்தா என்னங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், என்ன பண்ண போறேன், நீதி கேட்க போறேன், என் பிள்ளைக்கு நான் நீதி கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி பார்த்தா ராஜாங்கத்தோடைய வீட்டு வாசல்ல நின்னு மணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மணி சத்தத்தை கேட்டுட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா வெளியே வராங்க. என்ன என்ன மணி சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து எல்லாரும் வெளியே வந்து பார்த்தா அப்ப செல்லப்பாண்டி மணி அடிக்கிறத பாட்டு இங்க பார்த்தா சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கு. யோ என்னையா, எதுக்கு இப்ப எங்க வீட்டு வாசல்ல நின்னு மணி அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், ஆ என் மகளுக்கு நீதி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன நீதி கேட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், ஆ என் மகளுக்கு அநீதி நடந்துகிட்டு இருக்கு இந்த வீட்டுல, என் மகளுடைய சம்மதம் இல்லாம என் மகளுடைய புருஷனுக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க, இது எவ்வளவு பெரிய அநீதி தெரியுமா, அதான் நீதி கேட்டு வந்திருக்கேன், இந்த வீட்டு பெரியவர்கிட்ட நீதி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி சொல்லும் போது அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், நாசி இங்க வந்து யாரும் பிரச்சனை பண்ண வேணாம், அவங்க மகளுக்கு நீதி வேணும்னா வீட்டுக்குள்ள வந்து பேச சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. இங்க பார்த்தா செல்லப்பாண்டியும் தமிழும் போய் பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் சொல்றாரு, என்னுடைய விருப்பத்தை மீறி இங்க எதுவும் நடக்க போறது கிடையாது, இங்க நடந்தது என் தங்கச்சி மகளா இருந்தாலும் சரி, என் தங்கச்சி மக இல்லாம அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் சரி, நான் எடுத்த முடிவு இதுதான், அந்த பொண்ணோடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதனாலதான் சேதுக்கு தாமரை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். இந்த முடிவை மாத்தி எதுவும் நடக்க போறது இல்ல, இந்த முடிவுக்கு சம்மதம் சொல்லி அதை ஏத்துக்கிட்டாலும் சரி, இல்ல என்னால அதுக்கெல்லாம் சம்மதம் பண்ண முடியாது அப்படின்னா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதுக்கு சம்மதம் சொல்லிட்டு இந்த வீட்டுல இருந்து போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்றாரு. சேதுக்கும் தமிழுக்கும் விவாகரத்து வாங்கிட்டு என் சொத்துல பாதி தரேன், அது வந்து சேதுவோடைய வாரிசு அந்த பிள்ளை வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு, அந்த காரணத்துக்காகத்தான் என் சொத்துல பாதி தரேன், என் சொத்துல பாதி எழுதி வாங்கிக்கிட்டு சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் விவாகரத்து வாங்கிட்டு இங்கிருந்து போய்கிட்டே இருக்கலாம், அதுக்கப்புறம் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கிறத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது, இதுதான் என் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா தமிழுக்கு அதிர்ச்சி ஆயிருது. இங்க பார்த்தா செல்லப்பாண்டி ஒரு விதத்துல சந்தோஷப்படவும் செய்யறாரு. பாதி சொத்து தராரா,